ஹாய் ஹலோ welcome மக்களே, welcome to WAY to COOP. நான் உங்கள் அருள். இந்த வீடியோவில் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் பாடத்துக்கான அத்தியாயம் பதினான்கு, விவசாய குறுகிய கால கடன் அமைப்பு-பிரதம அளவில், இந்த லெசனுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு செமஸ்டர் வரப்போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் மெட்டீரியல் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெடி பண்ண வரைக்குமே கொடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சில பேர் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி யாராவது வேணும், உங்களுக்கு பிடிஎஃப் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்கள். Seven five zero two nine seven double eight four six இந்த நம்பருக்கு டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்கள். நான் பிடிஎஃப் லிங்க் சென்ட் பண்ணுறேன். அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் அதை பை பண்ணிக்கோங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிக்கோங்க. நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா பிடிஎஃப் லிங்க் நான் சென்ட் பண்ணுவேன், உங்களுக்கு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் நாங்கள் போட்டிருக்கிற வரைக்கும் பிடிஎஃப் வந்து அப்லோடில் இருக்கும். இனிமேட்டு போட போட ஒன்று ஒன்றா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ரிமைனிங் லெசனுக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணணுமான்னு தேவையில்ல. இரநூறு rupee two hundred rupees pay பண்ணாவே போதும். ரிமைனிங் லெசன்ஸ் நம்ம போட போட இனிமேட்டு போட போட அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம். உங்களோட ட்ரைவில் கூகுள் லிங்க்கு லிங்க்கு ட்ரைவில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் டூ ஹண்ட்ரட் எனக்கு ஜிபே பண்ணிவிட்டு எனக்கு டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்கள். டூ ஹண்ட்ரட் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா நான் லிங்க்கு ஷேர் பண்ணுவேன். நீங்கள் பிடிஎஃப் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். அதான் சொல்லியிருக்காங்களா, பிரதம அளவில். பிரதம அளவில்னு வரும்போது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். அதில் வந்து ஒரு ஒரு கொஷினாக இப்போ பார்க்கலாம். ரொம்ப செலக்டிவான கொஷினாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புக் ஃபுல்லாக படித்தா நிறைய மெட்டி நிறைய டேட்டாஸ் இருக்கும். நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் ரொம்ப செலக்டிவானது தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் செலக்டிவானது மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். First question, PACS full form. இது வந்து நம்ம எஸ்ஆர்பி எக்ஸாம்லேயே கேட்ட கொஷின் தான். ஓகேங்களா? Primary agriculture cooperative credit society. ஓகேங்களா? பேக்ஸுக்கு ஃபுல் ஃபார்ம். ரெண்டாவது கொஷின், கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம். கடன் சங்கங்களின் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. மூணாவது கொஷின், இந்தியாவில் முதன் முதலாக கூட்டுறவு கடன் சங்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? விடை ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்டம் திரூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இந்தியாவின் முதல் கூட்டுறவு கடன் சங்கம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தியாவில் முதல் கூட்டுறவு கடன் சங்கம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை திரூர் விவசாய கூட்டுறவு சிக்கன நாணய சங்கம். திரூர் விவசாய கூட்டுறவு சிக்கன நாணய சங்கம்.
அஞ்சாவது கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் எந்த குழு ஒரு கிராமத்திற்கு ஒரு சங்கம், ஒரு சங்கத்திற்கு ஒரு கிராமம் என்று கூறியது? விடை எட்வர்ட் மேக்லகான். ஒரு கிராமத்திற்கு ஒரு சங்கம், ஒரு சங்கத்திற்கு ஒரு கிராமம்னு வந்தாவே அது எட்வர்ட் மேக்லகான் தான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது கொஷின், எந்த குழு ஒரு சங்கத்தின் விவகார எல்லைக்குள் அறநூறு சாதாரண விவசாய குடிமக்கள் இருக்க வேண்டும் என்றும் ரெண்டாயிரம் ஏக்கர் நன்செய் மற்றும் மூணாயிரம் ஏக்கர் புஞ்சை நிலம் சாகுபடிக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்றும் பரிந்துரைத்தது? விஎல் மேத்தா குழு. விஎல் மேத்தா குழு. விடை விஎல் மேத்தா குழு. ஏழாவது கொஷின், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் உறுப்பினர் ஆவதற்கு தகுதிகள், நிறைய தகுதிகள் இருக்குது. ஓகேங்களா? அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும், புத்தி சுவாதீனம் குறைபாடு இல்லாமல் இருக்கணும், அதுக்கப்புறம் விவகார எல்லையில் விவசாய தொழிலில் ஈடுபட்டு நிலம் உடையவராகவோ இல்லாதவராகவோ இருக்கலாம். ஆனால் வேறு விவசாய கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு உறுப்பினராக வர்றதுக்கான கண்டிஷன். இப்போது பதினெட்டு வயது நிரம்பாத நிரம்பாதவரும் புத்தி சுவாதீனம் இல்லாதவரும் பாதுகாவலர் மூலம் உறுப்பினராக சேரலாம். ஓகேங்களா? இணை உறுப்பினராக சேரலாம். ஓகேங்களா? அடுத்தது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் பொறுப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஆய விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு சட்டப்படி வரையறுக்கப்படாதது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சட்டப்படி வரையறுக்கப்பட்டது. ஒன்பதாவது கொஷின், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் பங்கு தொகை. விடை நூறு ரூபாய். ஒரு பங்கு போதுமானது. ஒரு உறுப்பினராக சேரணும்னா ஒரு பங்கு போதுமானது. பங்கின் வரையறை சங்க துணை விதிகளில் இருக்கும். சங்க துணை விதிகளில் இருக்கும். எவ்வளோ தூரம் அவங்க அதிகபட்சமாக பங்கு வாங்கிக்கலாம் அப்படின்றது சங்க துணை விதியில் இருக்கும். பத்தாவது கொஷின், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் பங்கு தொகை ஒருவர் உறுப்பினராக அனுமதிக்கப்பட்ட எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னரே திரும்பி வழங்க வேண்டும்? விடை மூன்று ஆண்டுகளுக்கு பின்னரே. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் பங்கு தொகை ஒருவர் உறுப்பினராக அனுமதிக்கப்பட்ட எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னரே திரும்பி வழங்க வேண்டும்? மூன்று ஆண்டுகளுக்கு பின்னரே திரும்பி வழங்க வேண்டும். உறுப்பினர் இறந்து விட்டால், அதில் இன்னொரு கண்டிஷன் பாருங்க, உறுப்பினர் இறந்து விட்டால் பங்குத்தொகை வாரிசுதாரருக்கு வழங்கலாம். உறுப்பினர் இறந்து விட்டால் பங்குத்தொகை வாரிசுதாரருக்கு வழங்கலாம். பதினோராவது கொஷின், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் நுழைவு கட்டணம். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் நுழைவு கட்டணம் விடை பத்து ரூபாய். அதிகபட்ச தொகை சங்க துணை விதிகளில், சாரி இந்த இடத்துல துணைன்னு வரணும், துணை விதிகளில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். மேக்சிமம் நூற்றி ஐம்பது ரூபா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இணை உறுப்பினர் ஆவதற்கு நுழைவு கட்டணம் ஒரு ரூபாய், மேக்சிமம் பத்து ரூபாய். இணை உறுப்பினராக சேரணும்னா நுழைவு கட்டணம் ஒரு ரூபாய், மேக்சிமம் பத்து ரூபாய். நான் சொல்கிறதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இல்லை அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா இது பழைய புக்கு. ஓகேங்களா? ஸோ புது புக்கில் அப்டேட்ஸ் எதனா வந்திருக்கலாம்.
அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது பன்னெண்டாவது கொஷின், ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் நிர்வாக குழுவில் எண்ணிக்கை எதற்கு குறைவில்லாமல் இருக்க வேண்டும்? பதினோரு நபர்கள். விடை பதினோரு நபர்கள். அதில் பெண்களுக்கு முப்பது சதவிகிதம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு பதினெட்டு சதவிகிதம் பிரதிநிதித்துவம் தரணும், ஓகேங்களா? ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் தலைவரை தேர்ந்தெடுப்பவர்கள் யார் அப்படின்னா நிர்வாக குழு உறுப்பினர்கள். விடை நிர்வாக குழு உறுப்பினர்கள். பதினாலாவது கொஷின், ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் நிர்வாகத்திற்கு யார் பொறுப்புனா சங்க தலைவர். சங்க தலைவர். பதினஞ்சாவது கொஷின், ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு நிதிகள் எவ்வாறு பெறப்படுகிறது? ஃபண்டு எப்படிலாம் வருதுன்னா விடை பங்கு மூலதனம், வைப்புகள், கடன்கள், அரசு பங்கு மூலதனம். விடை பங்கு மூலதனம், வைப்புகள், கடன்கள், அரசு பங்கு மூலதனம். பயிர்க்கடன் திட்டத்தை சிபாரிசு செய்த குழு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பம்பாய் அரசால் ஏற்படுத்தப்பட்ட திரு டிஆர் காட்கில் குழு. திரு டிஆர் காட்கில் குழு. பதினேழாவது கொஷின், ஒவ்வொரு மாவட்டத்திலும் நுண்ணறிவு குழுவின் தலைவராக செயல்படுபவர் யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். விடை மாவட்ட ஆட்சித்தலைவர். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎல்டிசின்னு சொல்லிட்டு ஃபுல் ஃபார்ம் கேட்பாங்க, ஓகேங்களா? டிஎல்டிசி ஃபுல் ஃபார்ம் அப்படின்னு கேட்பாங்க. நான் இதில் கொஷினில் வைக்கல, இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎல்டிசினா district level technical committee. District level technical committee. District level technical committee, ஓகேங்களா? இதோட தலைவர் யாருன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் அதோட தலைவர். அப்புறம் நுண்ணறிவு குழுவின் ஒருங்கிணைப்பாளராக கோஆர்டினேட்டர் செயல்படுபவர் யார்? விடை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் மேலாண்மை இயக்குனர். மேலாண்மை இயக்குனர். பத்தொன்பதாவது கொஷின், பயிர்க்கடனையும் காப்பீடு திட்டத்தையும் இணைந்து செயல்படுத்துமாறு பரிந்துரை செய்தவர் வி எம் தண்டேகர். பயிர்க்கடன் திட்டத்தை பயிர்க்கடனையும் காப்பீடு திட்டத்தையும் இணைந்து செயல்படுத்துமாறு பரிந்துரை செய்தவர் விடை வி எம் தண்டேகர். இருபதாவது கொஷின், உழவர் பணி கூட்டுறவு சங்கங்களை அமைக்க பரிந்துரை செய்த குழு திரு டி ஏ பாய். திரு டி ஏ பாய். உழவர் பணி கூட்டுறவு சங்கங்களை அமைக்க பரிந்துரை செய்தவர் செய்த குழு திரு டி ஏ பாய். முதல் உழவர் பணி கூட்டுறவு சங்கம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு செயல்பட துவங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. முதல் உழவர் பணி கூட்டுறவு சங்கம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு செயல்பட துவங்கியது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இருபத்தி ரெண்டாவது கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆதிவாசிகளின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு தனி கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தவர் திரு பாவா. திரு திரு பாவா. இதுலேயே இன்னொரு கொஷின் பாருங்கள். உழவர் பணி கூட்டுறவு சங்கம் சொன்னல, இதுக்கு எஃப்எஸ்எஸ் ஃபுல் ஃபார்ம் தருகன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஃபார்மர் சர்வீஸ் சொசைட்டி அந்த மாதிரி வரும், ஓகேங்களா? ஃபார்மர் சர்வீஸ் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி அந்த மாதிரி வரும். இதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆதிவாசிகளின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு தனி கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தவர் திரு பாவா, அதாவது லேம்ப்ஸ். ஓகேங்களா? எல்ஏஎம்பிஎஸ். இதுக்கும் ஃபுல் ஃபார்ம் எழுதி வச்சுக்கோங்க. Large area multipurpose society, large area multipurpose society. அடுத்தது கேசிசி ஃபுல் ஃபார்ம். இருபத்தி மூணாவது கொஷின், கேசிசி ஃபுல் ஃபார்ம். கேசிசினா கிசான் கிரெடிட் கார்டு. விடை கிசான் கிரெடிட் கார்டு. பரிந்துரை செய்த குழு குப்தா குழு. அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இது ரெண்டு கொஷினுமே எஸ்ஆர்பி டிஆர்பியில் கேட்ட கொஷின். கேசிசி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கா வட்டி விகிதம் கேட்டாங்க. இது எஸ்ஆர்பியில் கேட்ட கொஷின், இது டிஆர்பியில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? இது டிஆர்பியில் கேட்ட கொஷின். இதெல்லாம் புக்கில் இருக்காது, கூட்டுறவு கருத்தியல் புக்கில் இருக்காது, எழுதி வச்சுக்கோங்க. வட்டி விகிதம் கேசிசி மூலிமா வட்டி விகிதம் ஏழு பர்சன்டேஜ். கடன் அளவு வந்து மூணு டு அஞ்சு லட்சம், மூணு டு அஞ்சு லட்சம். அட்டையின் கால அளவு அஞ்சு இயர்ஸ், பட் புக்கில் வந்து மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரில. ஃபைனலாக மூணு தான் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புக்கில் வந்து மூணு வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த அட்டையோட கால அளவு மூணு வருஷம். ஆனால் நெட்டில் அப்படிலாம் போட்டால் அஞ்சு வருஷம்னு வருது. புக்கில் இருக்கிறது தான் ஃபைனல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது இருபத்தி நாலாவது கொஷின், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் வியாபார வளர்ச்சி திட்டத்தின் நோக்கம். விடை பொருளாதார வளங்களை சேகரித்தல், உற்பத்தி திறனை அதிகரித்தல், செலவினங்கள் சீர்படுத்துதல், பொருள்களுக்கு கூடுதல் மதிப்பு ஏற்படுத்துதல். இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ உங்களை மாதிரி படிச்சுட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த வீடியோவோட லிங்க்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் யூஸ் ஆகட்டும். Thank you friends.